வணக்கம் நேர்களே, பிந்திய தகவல் ஒன்று கிடைக்கப்பட்டிருக்கின்றது. சமூக ஊடகம் மூலம் ஒருவரை சந்தித்து பின்னர் அவரை தன்னுடைய வாகனத்தில் வலுக்கட்டாயமாக அடைத்து வைத்து தாக்கி அவருடைய உடைமைகளை கொள்ளையடித்த சம்பவத்திலே இருபத்தி ஒரு வயதான இளைஞர் ஒருவரை டொரண்டோ போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். டொரண்டோ போலீஸ் சேவையின் நாற்பத்தி ஓராவது பிரிவினர் இந்த கைது நடவடிக்கையை வெற்றிகரமாக மேற்கொண்டிருக்கிறார்கள். கடந்த ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை டொரண்டோவின் மிட்லேண்ட் அவென்யூ மற்றும் லாரன்ஸ் அவென்யூ ஈஸ்ட் பகுதியிலே இந்த கொள்ளை சம்பவம் நடைபெற்றிருப்பதாக கூறப்படுகிறது. பாதிக்கப்பட்ட நபரை சோசியல் மீடியா வழியாக அணுகிய குற்றஞ்சாட்டப்பட்ட நபர் அவருடைய நம்பிக்கையை பெற்று அவரை தன்னுடைய வாகனத்தில் ஏற்றி இந்த கொள்ளையை அரங்கேற்றி இருக்கின்றார். மேலதிக விசாரணைகளை தற்போது போலீசார் மேற்கொண்டு வருகின்ற நிலையிலே கைது செய்யப்பட்ட அவர் மீது தற்போது பின்வரும் குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. முதலாவது போர்சிபிள் கன்ஃபைன்மெண்ட், அதாவது வலுக்கட்டாயமாக அடைத்து வைத்தல். இரண்டாவது அசால்ட், அதாவது தாக்குதல். மூன்று அச்சுறுத்தல் குற்றச்சாட்டுகள், அதே போல ஒரு ஆயுதம் கொண்டு தாக்குகின்ற குற்றச்சாட்டு மற்றும் ஐயாயிரம் டாலர்ஸுக்கு குறைவான ஒரு மோசடி குற்றச்சாட்டு. இவை அனைத்தும் தற்போது இவர் மீது சுமத்தப்பட்டிருக்கின்றது. கைது செய்யப்பட்ட நபர் ஒரு இந்திய வம்சாவளி நபர் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ரிதம்பிரீத் சிங் எனப்படுகின்ற இந்த நபர் தான் தற்போது டொரண்டோ பிராந்திய ஜாமீன் மையத்திலே ஆஜர்படுத்தப்பட்டிருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக யாருக்கேனும் மேலதிக தகவல்கள் தெரிந்திருந்தால் நான்கு ஒன்று ஆறு எட்டு பூஜ்ஜியம் எட்டு நான்கு ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்கின்ற இலக்கத்தினூடாக போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறு அல்லது கிரைம் ஸ்டாப்பர்ஸ் அமைப்பை நான்கு ஒன்று ஆறு இரண்டு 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 எட்டு நான்கு ஏழு ஏழு என்கின்ற இலக்கத்திலே இரகசியமாக தொடர்பு கொண்டு தகவல் வழங்குமாறு கோரப்பட்டிருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.